வாசிங்க மத்தேயு 5:24.
அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய்
அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கை வைத்து போய்
முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி
முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி
பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து.
பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. இங்க ஒரு மனுஷனை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, காணிக்கை செலுத்துறதுக்கு ஆலயத்துக்கு வந்திருக்கிறான், பலி செலுத்த வந்திருக்கிறான், பலிபீடத்தை அண்டையில வந்தாச்சு. ஆண்டவர் சொல்றாரு, நீ காணிக்கை செலுத்த வந்த தேவனோடு ஒப்புரவாக வந்திருக்கிற அதே சமயம் உன்னால காயப்பட்ட உன் சகோதரன் என்ன செய்யறாங்க, வெளியே இருக்கிறான், காணிக்கை அங்க வச்சுடு, முன்பு போய் உன் சகோதரனிடத்துல ஒப்புரவாகி பின்பு வந்தே பலி செலுத்து. அப்ப யார்கிட்ட ஒப்புரவாகணுமா? மனுஷனோட ஒப்புரவாகு. தேவனை காயப்படுத்தின நாம் தேவனோட ஒப்புரவாயிட்டோம். மனுஷனை காயப்படுத்தின நாம், நாம காயப்படுத்தின காயத்துக்கு நாம தான் மருந்து போடணும். லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? சில நேரத்துல நம்ம என்ன செய்வோம் தெரியுங்களா? நான் ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்டேன், நான் ஆண்டவர்ட்ட ஒப்புரவாயிட்டேன், நான் பேசுன வார்த்தையா இருக்கட்டும், செய்த பாவமா இருக்கட்டும், செய்த துரோகமா இருக்கட்டும், ஏமாற்றமா இருக்கட்டும், வஞ்சகமா இருக்கட்டும், நான் யார்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்? ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்டேன். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ என்கிட்ட உண்மையா மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பினா நீ காயப்படுத்தின நபரோடு என்ன செய், ஒப்புரவாகு. ஒப்புரவாகுதல்னா மன்னிப்பு கேளு. ஒருவேளை உன்னால நஷ்டப்பட்டிருப்பாங்கன்னா, உன்னால ஈடுகட்ட முடிந்த நஷ்டமா இருக்குமானால் கட்டாயமா அந்த நஷ்டத்தை என்ன செய்யணும்? ஈடு கட்டணும். நீ உண்டாக்கின காயத்தை நீ தான் மருந்து போடணும். அது கணவனை காயப்படுத்திருக்கலாம், மனைவியை காயப்படுத்திருக்கலாம், பிள்ளைகளை வேதனைப்படுத்தி இருக்கலாம், உறவுகளா இருக்கட்டும், அல்லது வேலை ஸ்தலமா இருக்கட்டும், அல்லது அக்கம் பக்கமா இருக்கட்டும், பொருளாதார ரீதியாகவோ வார்த்தையினாலேயோ செய்கையினாலேயோ ஒருவேளை நாம் தீமை செய்திருந்தால் ஆண்டவர் சொல்றார், முன்பு உன் சகோதரத்துல போய் ஒப்புரவாகு, பின்பு வந்து நீ என்ன செய்யலாம்? காணிக்கை செலுத்தலாம். நாம உண்டாக்கிய நஷ்டத்துக்கு நாம் என்ன செய்யணும்? இல்ல நான் ஆண்டோட மட்டும் ஒப்புரவாயிட்டேன்னா திருப்பி போடாத அப்பம், திருப்பி போடாத அப்பம். உதாரணத்துக்கு ஒரு நபரிடம் பொய் சொல்லி சில பணத்தை எடுத்துட்டோம், அல்ல பொய் சொல்லி ஒரு தப்பு பண்ணி அதனால காயப்பட்டாங்க. அந்த நபரோடு நீங்க ஒப்புரவாகணும். நீ செய்த தவறை ஒத்துக்கொண்டு மனம் திரும்பணும். ஒருவேளை உங்களால நஷ்டம் உண்டாயிருக்குமானால், அது ஈடுகட்ட முடிந்த நஷ்டமா இருக்குமானால், அந்த நஷ்டத்துக்கு நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. முன்முன் சகோதரத்தில் போய் ஒப்புரவு.
ஒரு நாள் இயேசு சகேயுக்கு பட்டணத்துக்கு வராரு. வரும்போது சகேயுக்கு ஒரு ஆசை, இயேசு என்ன செய்யணும், பார்த்துடணும். மரத்து மேல ஏறுறான், இயேசு பார்த்துடுறான். பார்த்த உடனே லூக்கா 19 அதிகாரம் 5-6 நீ வீட்டுல போய் வாசித்து பாருங்க. இயேசு சகேயுவை பார்த்துட்டாரு. சகேயுவே இறங்கி வா, நான் வீட்டுல என்ன செய்யணும், தங்கணும்னாரு. உடனே எனக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா அதுக்கு தான் அவன் ஏங்கினான். ஏன்னா இவன் துன்மார்க்கமாக பணம் சம்பாதித்து நிறைய பேரை ஏமாத்தி பொருளாசையினால நிறைய சாட்சி கடன் காரியம் பண்ணிட்டான். அவன் இருதயம் வந்து இப்போ பரிசுத்தத்தை விரும்புது, தேவனுக்கு உறவை விரும்புது, இயேசுவோட இருக்கணும் விரும்புறான். அது இப்ப சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இயேசுவோட வினாயிட்டான். இப்ப ஒன்னா சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ தேவனோடு நடக்க ஆரம்பிச்சிட்டான். அதோட சாப்டர் முடிஞ்சிருச்சா? இல்ல. 7ஆம் வசனம் என்ன சொல்லுது வாசிங்களேன்.
அதை கண்ட யாவரும் இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார் என்று
அதை கண்ட யாவரும் இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார் என்று முறுமுறுத்தார்கள்.
முறுமுறுத்தார்கள்.
இதை யார் ஈடுகட்டுறது? சகேயு யாரோட ஒப்புரவாயிட்டான்? தேவனோட ஒப்புரவாயிட்டான். ஆண்டவர் அவனை ஏற்றுக்கொண்டார், வீட்டுக்கு தங்கறதுக்கும் போயிட்டாரு. ஆனா ஒரு கூட்டம் சொல்லுது, போய் போய் இவன் வீட்டுல தங்குறாரு, இவன் பாவியாச்சு. ஏன்னா அத்தனை பேர் இவனால காயப்பட்டவர்கள், அத்தனை பேர் இவனால நஷ்டப்பட்டவர்கள். இவன் தேவனோட ஒப்புரவானது இவங்களுக்கு தெரியாது. இவன் சொல்றான், இப்படி எங்களை வேதனைப்படுத்தி பணத்தை பிடிங்கிட்டு இவன் போய் இயேசு சோறு போடுறானா, இவன் போய் இயேசு தங்க வைக்கிறானா, இவன் வீட்டுக்கா இயேசு போறாரு. அப்போ சகேயுக்கு ஒரு லெசன் புரிஞ்சிருச்சு. நான் கர்த்தரோட ஒப்புரவானது மாத்திரம் அல்ல, யாரோட ஒப்புரவாகணும்? 8ஆம் வசனம் சொல்லுகிறது, சகேயு நின்று ஆண்டவர் பார்த்து என்ன சொன்னானா, என் ஆஸ்தியை பாதி ஏழைகளுக்கு கொடுத்துறேன். ஏன்னா ஏழைகளுக்கு இது வரைக்கும் நான் இறங்கல. ஏழைகள் வந்து என்கிட்ட கெஞ்சுவாங்க, அவங்கள அவமானப்படுத்தி அனுப்புனேன். எத்தனையோ தரித்திரர்கள், எத்தனையோ திக்கற்ற பிள்ளைகளை நான் காயப்படுத்தி இருக்கிறேன். அதனால அந்த காயப்படுத்தின அந்த பிள்ளைகளுக்கு என் ஆஸ்தியில பாதியை கொடுத்துட்றேன். எவனிடத்தில் ஆகிலும் நான் அநியாயமா வாங்கினது உண்டானால், எத்தனையோ பேர்ட்ட அநியாயமா பறிச்சேன், அவன்லாம் என்னால காயப்பட்டான், அவனுக்கு நாளத்தனையா திரும்ப கொடுக்க. இப்ப யாரோட ஒப்புரவாகிறான்? மனுஷனோடு ஒப்புரவானான். அப்புறம்தான் அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு. அப்ப தேவனோடு மாத்திரம் இல்ல, யாரோட ஒப்புரவாகணும்? மனுஷனோடு ஒப்புரவாகணும். ஒருவேளை உங்க சொந்த வீட்டுக்குள்ள நீங்க இன்னும் காயப்படுத்தினதுக்கு மனம் திரும்பாம இருப்பீர்களானால், நீங்க நல்லா ஜெபிக்கலாம், வேதத்தை வாசிக்கலாம், ஆனா நீங்க வேலை சில இடத்துல சில நபரை நீ காயப்படுத்தி இருப்பீர்களானால், அல்லது நீங்க அறிந்தோ அறியாமலோ ஆனா காயப்படுத்திட்டீங்க, உங்களால காயப்பட்டிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருக்குதா, தேவனோடு ஒப்புரவாங்க. அந்த நபரோடும் ஒப்புரவாகி உங்க காயத்துக்கு மன்னிப்பையும் பரிகாரத்தையும் கட்டாயம் மனிதனிடத்திலையும் பெறணும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா?
நாம் ஒப்புரவாக வேண்டும் என்பதைத்தான் தேவன் விரும்புகிறார். இந்த ஒப்புரவாகுதல் ஊழியம் தேவனோடு ஒப்புரவாகணும், மனுஷனோடும் ஒப்புரவு. கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து, ஒருவேளை நீ சில தவறு உங்களுக்கு இருக்குமானால் நல்லா புரிந்துக்கங்க, நாம தேவனோடு மனுஷன் ஒப்புரவாகாம சமாதானம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. சகேயு தேவனோடு ஒப்புரவானான், மனுஷனோடு ஒப்புரவானான். அந்த வீட்டுக்கு தேவன் ரட்சிப்பை கொடுத்தார். மாத்திரம் அவனை பார்த்து சொன்னாரு, இவனும் ஆபிரகாமின் குமாரனாய். ஏன் ஆபிரகாமின் குமாரன் சொன்னாரு? இவனும் தேவனுடைய குமாரனா இருக்கிறான்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் ஆபிரகாமின் குமாரன் சொன்னாரு? பிதாவின் சகல வாக்குத்தத்தங்களும் விசுவாசத்தின் மூலமாக யார் மூலமா வருது? ஆபிரகாமின் மூலம் வருது. கர்த்தர் ஆபிரகாமின் மூலமாய் சகல ஜாதிகளையும் தனக்கு சொந்தமாக்கி இருந்தார். இப்ப ஆபிரகாமின் குமாரன் ஏன் இயேசு சொன்னார்னா, ஆபிரகாமின் மூலம், அந்த விசுவாசத்தின் மூலம் இவனும் எனக்கு சந்ததியானான். அல்லேலூயா. என்ன விசுவாசம் இவனுக்குள்ள? நான் எவ்வளவோ பாவம் செய்துட்டேன், எவ்வளவோ அருவருப்பா காரியம் செய்துட்டேன், எவ்வளவோ பணம் சம்பாதிக்க செய்துட்டேன். இப்ப நான் மனம் திரும்பினா என்ன திரும்பவும் பிள்ளையா ஏற்றுக்கொள்ள என் கர்த்தர் உண்மையுள்ளவர் என்று விசுவாசித்தான். அந்த விசுவாசத்தை கனப்பிடித்தான் சொன்னாரு, இவனும் ஆபிரகாமின். ஏன்னா விசுவாச சந்ததி யாரோ அவர்கள் ஆபிரகாமின் சந்ததி. அவனுக்குள்ள அந்த விசுவாசம் இருந்துச்சு. இன்னைக்கு நம்புங்க, நீங்க என்ன காரியம் செய்திருந்தாலும், எந்த தவறு உங்க சமாத தடையா இருந்தாலும் கர்த்தர் அதை மன்னித்து உங்களை ஏற்றுக்கொள்ள ஆயத்தம். நாம செய்ய வேண்டியதெல்லாம் முதலாவது ஆண்டவருடைய சமூகத்துல மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு அவரோடு ஒப்புரவாகணும். ரெண்டாவது மனுஷனோடு ஒப்புரவாகணும். அப்படி அர்ப்பணிங்க, தேவன் நிச்சயமா ஏற்றுக்கொள்வார். அல்லேலூயா.